எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து இந்த சிவலிங்கம் பற்றி தான். நான் உள்நாக்கு தான் சிவலிங்கம் சொல்கிறேன். சில பேர் வந்து உள்நாக்கு சிவலிங்கம் இல்லை, வலது கண் தான் சிவலிங்கம்னு சொல்கிறாங்க. வலது கண்ணை பார்த்தாக்கா அந்த சுற்றி இருக்கிறது அந்த லிங்கத்துக்கு கீழே இருக்க மாதிரியே இருக்கும். கருவிழியை பார்த்தா லிங்கத்துக்கு மேலே இருக்க அந்த இது மாதிரி தெரியும். அதனால் கண்ணு தான் சிவலிங்கம்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் உள்நாக்கு சிவலிங்கமாக இருக்கும்னு எனக்கு தோணுது. சரி, எது சிவலிங்கம் நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் நான் ஒன்று சொன்னேன்னா உடனே அதுக்கேற்ற மாதிரி மாற்றி மாற்றி எல்லோரும் சொல்கிறாங்க. ஆனால் எதுன்னு சொல்ல மாட்றாங்க, ஏன்னு தெரியல. நான் ஒரு விஷயத்தை இது உள்நாக்கு சிவலிங்கம் அப்படின்னு சொன்னேன்னா உள்நாக்கு சிவலிங்கம் இல்லை, அது வேற அப்படின்றாங்க. சரி, கண்ணு, வலது கண்ணு கருவிழி இதுதான் சிவலிங்கம் அப்படின்னு சொன்னேன்னா இல்லை அது சிவலிங்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ எதுதான் சிவலிங்கம்? பிட்யூட்டரி கிளாண்டு சிவலிங்கமா? சில பேர் பிட்யூட்டரி கிளாண்டை கூட சிவலிங்கம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. சரி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கமெண்ட்டில் வரவங்க உண்மையை சொல்லவும் மாட்டுறாங்க, பயப்படுறாங்க சொல்கிறதுக்கு. பயந்தவங்க எதுக்கு கமெண்ட்டில் வராங்கன்னு தெரியல எனக்கு. உங்களே உண்மையிலே தைரியம் இருந்தால் மக்களுக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் போடுங்க. எது சிவலிங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒவ்வொரு குரு உங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி கற்றுக் கொடுத்துருப்பாங்க. அதனால் எதுன்றது கமெண்ட்டில் போடுங்க. அடுத்து இந்த காயக்கல்ப பயிற்சி. காயக்கல்ப பயிற்சியில் எல்லா விஷயம் சொல்லுவாங்க, ரெண்டு விஷயம் மட்டும் சொல்ல மாட்டாங்க. ஒன்று ஓஜஸ் மூச்சு, இன்னொன்று அஸ்வினி முத்ரா. இந்த ரெண்டு தாங்க காயக்கல்பத்தில் இருக்கிறது. அஸ்வினி முத்ரான்னா என்னன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். குதிரை சாணி போடும்போது அது ஆசனாவைய சுருக்கி உள்பக்கம் இழுக்கும், திருப்பி ரிலீஸ் பண்ணும், சுருக்கி உள்பக்கம் இழுக்கும், ரிலீஸ் பண்ணும். இதே பேர் தான் அஸ்வினி முத்ரா. நம்மளும் அந்த மாதிரி தான் பயிற்சி பண்ணணும். இந்த அஸ்வினி முத்ரா பண்ணிங்கன்னா அவன் உடம்புல இருக்க நரம்புகள்லாம் வந்து நல்லா எனர்ஜி ஆகும். இதுக்காக தான் இந்த அஸ்வினி முத்ரா பயிற்சி. நம்ம கீழே இருக்க அந்த வித்து சக்தியை அப்படியே முதுகு தண்டு வழியாக மேலே கொண்டு வந்து உச்சி கொண்டு வந்து ஓஜஸ் மூச்சு பண்ணிங்கனாக்கா அந்த சக்தி வந்து உடம்பெல்லாம் பரவும். ஓஜஸ்ன்றது நாக்கை அண்ணாக்கில் வச்சுக்கிட்டு மூக்கால் மூச்சை இழுத்து சவுண்டு கொடுக்கும். அது பேர் தான் ஓஜஸ் மூச்சு. ஓஜஸ்ன்னா பாருங்க, நாக்கை மேலே வச்சுக்கிட்டு மூலபந்தம் பண்ணிக்கிட்டு மூச்சை நல்லா இழுக்கணும். இழுத்து உணர்வை உச்சி கொண்டு வந்து அப்படி பண்ணிங்கன்னா அது பேர் தான் ஓஜஸ் மூச்சு. இதில் இந்த அஸ்வினி முத்திரையும் ஓஜஸ் மூச்சும் தான் காயக்கல்பத்தில் ரொம்ப முக்கியமான பயிற்சி. இதை பண்ணிங்கன்னா உடம்பு நல்லா எனர்ஜி ஆகும். அடுத்தது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பயிற்சி கற்றுக் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தொப்புள் பயிற்சி கொடுக்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தொப்புளில் தான் ஜீவன் இருக்குது, அந்த ஜீவனை மேலே கொண்டு வரணும்னு சொல்லி சொல்லித்தராங்க. ஆனால் வந்து யார்கிட்ட பேசினாலும் நேராக வாங்க நேராக வாங்க பேசலான்றாங்க. நேராக போனாலும் அவங்க வந்து பெருசாக ஒன்றும் கத்துறதில்ல. ஒருத்தர் சொன்னார், இது வந்து ஒரு சித்தர் பயிற்சி, நேராக வாங்க அப்போ தான் சொல்லிக் கொடுக்க முடியும், சித்தர் பயிற்சியை வந்து இதெல்லாம் சொல்ல முடியாதுன்னாரு. சரி, ஏதோ பெரிய விஷயம் சொல்லித்தரப்போறாருன்னு அங்கே போனேன். அங்கே போனால் சித்தர் பயிற்சின்ட்டு ஓம் அதை பிரித்து ஆ ஊ எம் இதுதான் சித்தர் பயிற்சின்னு சொல்லி கொடுத்தாரு. பாருங்க, இப்படி தான் அந்த நேராக வர வைக்கிறதுக்கு காரணம் அவங்களுக்கும் ஏதாவது இன்கம் இருக்கணும். ஆமாம், அவங்களுக்கும் பணம் தேவை தானே சொல்லித்தராங்க. எங்கெங்கேயோ பணம் செலவு பண்ணி கற்றுருப்பாங்க, அதுக்காக நேராக வர சொல்லி கற்றுக் கொடுக்க சொல்கிறாங்க. பாருங்க, இதுதான். சரி, சிவலிங்கம் நான் உள்நாக்கு தான் சிவலிங்கம்னு சொன்னால் அது இல்லைன்றாங்க. சரி, கண்ணு தான் சிவலிங்கம்னு சொல்கிறேன், அதை இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ எது சிவலிங்கம் நீங்கள் சொல்லுங்கள், ஏன் மறைக்கிறீங்க? மறைச்சி மறைச்சி தான் எல்லா விஷயமும் மறைஞ்சு போச்சு. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா எது சிவலிங்கன்னு கமெண்ட்ல போடுங்க. ஏன் பயப்படுறீங்க? பய நான் பாருங்கள் தைரியமாக சொல்கிறேன், நான் எதுக்கும் பயப்படல. சரி, எல்லாருக்கும் இது பிரயோஜனம் பண்ணணும். எவ்வளோ பேர் எவ்வளோ இடத்துல இருந்து ரொம்ப அவசரப்படுறாங்க. சில பேரால் வந்து வேலையை விட்டுட்டு வெளியெல்லாம் போக முடியாது. அப்படியேப்பட்டவங்க வந்து யாரையும் தேடிலாம் போக முடியாது. அங்கே தேடி போனாலும் அவங்க வந்து பணம் நிறைய எதிர்பார்க்குறாங்க, அதுக்காக தான் அவங்க கூப்பிட்றாங்க. இதுக்காக தான் சொல்கிறேன், எது சிவலிங்கன்னு நீங்களே கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்கு பயமாக இருந்தால், நீங்கள் பயந்த சுபாவம் உள்ளவராக இருந்தால் போடாதீங்க. உங்களுக்கு தைரியம் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. நீங்கள் பயந்தவராக இருந்தால் கமெண்ட்டில் எது சிவலிங்கன்னு போட வேண்டாம். நன்றி, வணக்கம்.